1400 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த அரேபிய கிராம சூழ்நிலைகளை கற்பனை செஞ்சு பாருங்க. அந்த காலத்துல நகரத்துல இருக்க அரேபியர்கள் தங்களோட குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறதுக்காக கிராமப்புறத்துல இருக்க செவிலி தாய்களை தேர்ந்தெடுக்கிற வழக்கத்தை வச்சிருந்தாங்க. குழந்தைக்கு நகரத்துல உள்ள நோய் தொற்றிடாம இருக்கிறதுக்காகவும், உடல் உறுதியாகவும், நரம்புகள் வலிமை அடையிறதுக்காகவும், தூய அரபி மொழியை திறம்பட கத்துக்கிறதுக்காகவும் இந்த நடைமுறையை அரேபியர்கள் கையாண்டு வந்தாங்க. தன்னுடைய பேரரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்குரிய செவிலி தாயை அப்துல் முத்தலிப் தேடினாங்க. இறுதியா சாது குலத்தை சேர்ந்த ஹலிமா பின் சகதியாங்கிற பெண் கிட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைச்சாங்க. பால்குடி காலங்கள்ல ஹலிமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட பல அதிசய நிகழ்வுகளை பார்த்தாங்க. பால்குடி குழந்தையை தேடி அவங்க போகும்போது கடுமையான பஞ்ச காலமா இருந்துச்சு. அவங்க பலவீனமான ஒரு வெள்ளை கழுதையில போனாங்க. அவங்க கூட ஒரு வயதான பெண் ஒட்டகம் இருந்துச்சு. அதுல ஒரு சொட்டு பால் கூட கறக்க முடியாது. அவங்களுடைய குழந்தையும் பசியால இரவு முழுக்க அழுதுகிட்டே இருக்கும். குழந்தையோட பசியை தீர்க்கிறதுக்கான அளவுக்கு பால் அவங்க கிட்டயும் இல்ல, அவங்களோட ஒட்டகத்துக்கிட்டையும் இல்ல. அல்லாஹ்வுடைய அருளையும் அவங்க சிரமத்துக்கான விடிவையும் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அவங்க பால்குடி குழந்தையை தேடி மக்காவை நோக்கி போறாங்க. அவங்க கூட பயணிச்ச எல்லா பெண்களுக்கும் குழந்தை கிடைச்சிருது. ஹலிமாக்கு மட்டும் குழந்தை கிடைக்கல. அவங்க வெறும் கையோட நான் திரும்பி போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை, அதனால நான் அந்த அனாதை குழந்தையை கொண்டு வரேன்னு அவங்க கணவர்கிட்ட கேட்டாங்க. அவங்க கணவரும் அல்லாஹ் அந்த குழந்தை மூலமா நம்மளுக்கு பரக்கத் செய்யலாம், நீ கொண்டு வான்னு சொன்னாங்க. அவங்க போய் அந்த குழந்தைய வாங்கிக்கிட்டாங்க. அந்த குழந்தை அனாதைங்கிறனால யாரும் அந்த குழந்தையை எடுத்துக்க விரும்பல. ஏன்னா அந்த குழந்தைக்கு பால்குடி தாய்க்கான சம்பளத்தை ஒரு தந்தை தான் தருவாரு. தந்தை இல்லாத இந்த குழந்தையை நம்ம எடுத்துக்கிட்டா ஒரு பாட்டனாரும் ஒரு தாயோ என்ன சம்பளம் நம்மளுக்கு கொடுத்துட முடியும்னு நினைச்சு யாரும் அந்த குழந்தையை எடுத்துக்க விரும்பல. எந்த குழந்தையும் கிடைக்காத காரணத்தினால மட்டும்தான் ஹலிமா அந்த குழந்தையை எடுத்துக்கிட்டாங்க. குழந்தையா இருந்த நபிய அவங்க மடியில வச்சதுமே அவங்களுடைய மார்புல பால் சுரக்க ஆரம்பிச்சது. அந்த குழந்தை வயிறு நிரம்ப பால் குடிச்சது. அதுக்கு பிறகு ஹலிமாவுடைய குழந்தைகளும் பால் குடிச்சாங்க. அவங்களுடைய வயதான ஒட்டகத்தோட மடி பாலால நிரம்பி இருந்துச்சு. அதை கறந்து ஹலிமாவும் அவங்களுடைய கணவரும் பசி தீர குடிச்சாங்க. அன்னைக்கு இரவை நிம்மதியா கழிச்சாங்க. நமக்கு ரொம்பவே பரக்கத்தான குழந்தை கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. மறுநாள் அவங்க குழந்தைய அவங்களுடைய வெள்ளை கழுதைய வாகனத்துல தானும் உட்கார்ந்து அந்த குழந்தையும் உட்கார வச்சாங்க. எங்களோட வந்த எல்லாருடைய கழுதையும் முந்திக்கிட்டு எங்களோட வாகனம் முன்னாடி போச்சு. ஹலிமாவே என்ன ஆச்சு, மெதுவா போ, நீ வரும்போது பயணிச்சு வந்த கழுதை தானா இதுன்னு ஆச்சரியத்தோட கேட்டாங்க. ஹலிமாவும் அதே வாகனம் தான் இதுன்னு சொன்னாங்க. அந்த குழந்தை எங்க வீட்டுக்கு வந்த பிறகு மேய்ச்சலுக்கு போகக்கூடிய எங்களுடைய ஆடுகள் மாலையில எங்க வீடு திரும்பும் போது கொழுத்து மடி சுரந்து திரும்பும். அதை கறந்து நாங்க குடிப்போம். எங்களை தவிர வேறு யாருடைய ஆடுகள்லயும் ஒரு துளி பால் கூட கறக்க முடியாது. மற்றவங்களுடைய ஆடுகளோட மடி வறண்டுதான் இருக்கும். எங்க சமூகத்துல இருக்க எல்லாரும் இந்த இடையர்களுக்கு என்ன ஆச்சு, ஹலிமாவுடைய இடையர்கள் மேய்க்கிற பகுதிக்கு கொண்டு போய் இந்த ஆடுகளை மேய்ச்சிட்டு வரக்கூடாதான்னு சொல்லுவாங்க. இப்படியே அந்த குழந்தை பால் குடி மறக்கிற வரைக்குமான 2 வருஷங்கள் வரை அல்லாஹ்விடமிருந்து பல நன்மைகளையும் வளங்களையும் ஹலீமா அனுபவிச்சாங்க. 2 வயசுல மற்ற குழந்தைகளை விட ரொம்பவே உறுதியாகவும் வலிமையாகவும் அந்த குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தை மூலியமா அவங்க ஏராளமான நன்மைகளை அனுபவிச்சனால அவங்க கூடவே வச்சுக்கணும்னு நினைச்சாங்க. பால் குடி காலம் முடிஞ்சதுனால அந்த குழந்தைய அவங்களுடைய தாய்கிட்ட ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஹலீமா நபியோட தாயான ஆமினா கிட்ட, இந்த குழந்தை இன்னும் திடகாத்திரமா வளர்ற வரைக்கும் என்கிட்டயே இருக்கட்டும், மக்காவுல ஏதாவது நோய் அவரை தாக்கிருமோன்னு நான் பயப்படுறேன்னு தொடர்ச்சியா அவங்கள வற்புறுத்தி அந்த குழந்தைய அவங்க கிட்டே இருக்கும்படி அவங்க ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் ஹலீமா அவங்க வீட்டுக்கே கொண்டு வரப்பட்டாங்க. மறுபடியும் நபி அவங்களுடைய தாய் கிட்ட எப்ப போய் சேர்ந்தாங்க, அவங்களுடைய சிறு வயதுல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரியிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.